அனைவருக்கும் வணக்கம். pa.ரஞ்சித் அவர்களுடைய வளர்ச்சி, vetrimaran அவருடைய வளர்ச்சி, மாரி செல்வராஜ் இவர்களுடைய வளர்ச்சியெல்லாம் இன்னும் சில பல இயக்குநர்களாக இருக்கிறாங்க. இவர்களுடைய வளர்ச்சியெல்லாம் தமிழ் சினிமாவுடைய தளர்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நரம்பு புடைக்க praveen gandhi அவர்கள் பேசியிருக்காரு. ரட்சகன் படத்தினுடைய இயக்குனர். எதற்காண்டி இப்படி பேசியிருக்காரு, என்ன காரணம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த காணொலியில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ தமிழ் சினிமா பொறுத்த வரைக்குமே ரஞ்சித்தினுடைய வருகை, அதற்கு முன் அதற்கு பின் அப்படி தான் தமிழ் சினிமாவுடைய வருகையை பதிவுபடப்படும். ரஞ்சித் வந்ததுக்கு பிறகு தான், அதாவது இயக்குனர் pa.ரஞ்சித் வந்ததுக்கு பிறகு தான் இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய வழிகளை சினிமா மூலமாக பேசி சாதி வெறியர்களை ஒரு குத்து குத்துனார். அதற்கு பிறகு vetrimaran வராரு, அதற்கு பிறகு மாரி செல்வராஜ் வராங்க. vetrimaran ரொம்ப நாளாக இருக்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி நடிகை இயக்குநர்களாக வரும்போது நிறைய பேருக்கு எரிதிடி மாலா ஃபேனை 12 நம்பரில் வையுங்கிற அளவுக்கு எரிய ஆரம்பிச்சிருக்கு. அதில் ஒருத்தர் தான் praveen gandhi. இந்த praveen gandhi என்ன பேசார்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரஞ்சித்தினுடைய வளர்ச்சி, வெற்றிமாறனுடைய வளர்ச்சி தமிழ் சினிமாவுடைய தளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அப்படி கையை நீட்டிக்கிட்டி நரம்பு பொட்டைக்க எல்லா நரம்பும் புடைச்சிருச்சு. முடியிலிருந்து குச்சந்தா பாதம் வரைக்கும், உள்ளங்காலில் இருக்க பாதம் வரைக்கும் பொட்டச்சி எழுந்துருச்சு அவருக்கு வந்து நரம்பு சொல்கிறேன்,
பா.ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், vetrimaran ஒரு டைரக்டர், சில டைரக்டர், இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு.
எழுந்துருச்சு அவருக்கு வந்து நரம்பு சொல்கிறேன். பொட்டச்சி எழுந்து பேசுகிறாப்பெல்லாம் பார்த்தீங்களா எப்படி அழகாக பேசியிருக்காரு. இதுக்கு vetrimaran வந்து ஒரு அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விளக்கம்.
என்ன எனக்கு இது எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. ஆனால் வந்து இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்க எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அப்ப இருக்கா தமிழகத்துல?
இந்தியா முழுக்க இருக்குது, இருக்குதானே, நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்லை,
தமிழகத்துல? ஓ, இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்குது.
இருந்துட்டு தானே இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இருந்து தானே இருக்குது, இல்லாமல் இல்லைல்ல.
இந்தியாவில் சாதி இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறான்னா அவன் எங்கேயோ ஒருத்தர் இருந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதான் உண்மை. தமிழ்நாடு, ஏன்னா இந்தியாவுக்குள்ளார தமிழ்நாடு இருந்துக்கிட்டு இருக்கு. செய்தியாளர் கேட்குறாங்க பாருங்கள், இந்த தமிழ்நாடா? ஆனால் கர்மம் படிச்சவங்க இந்தியா வந்துருமே, தமிழ்நாடு வந்துருமே. அப்போது இந்தியாவுக்குள்ளே சாதி ஒன்று இருக்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்குது.
எங்கே இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் praveen gandhi அவர்கள் சொல்கிறாரு, என்னமோ ரஞ்சித்தும் vetrimaran வந்ததுக்கு பிறகு தான் தமிழ் சினிமா நாசமாக போச்சு மாதிரி பதிவு பண்ணுறார். இது முழுக்க முழுக்க வன்மமான பேச்சுங்க. ஏன் வன்மமான பேச்சுனா, இதற்கு முன்ன குட்டி நாட்டாம பாடுபட்டா அப்படின்ன உடனே எல்லாம் மொத்த ஊர் எந்திரிச்சு நிற்கும். அவர் கும்பிடுவாங்க, அவர் சொன்னது தான் சட்டம், அவர் யாரை வேணாலும் கற்பழிப்பு பண்ணலாம், அவருடைய தம்பி யாரை வேணாலும் வச்சுக்கிடலாம், ஐயோ நாட்டாம தம்பிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அவர் வந்து அவர் எச்சு துப்புறதுக்கு அதை வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும். இப்படி பல நிகழ்வுகள் வந்து பழைய சினிமாவில் நடந்துச்சு. நம்ம நினச்சோம் கவுண்டர் ஏங்க கவுண்டர் வந்துட்டாருங்க, ஏங்க அவர் வந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஏப்பா அதெல்லாம் ஒற்றுமை. அவர் வரும்போது மற்றவங்க சட்டையை கழட்டி போட்டு சட்டை இல்லாமல் கூனி குறுகி இப்படி நிற்கிறது ஒற்றுமை. நல்ல நல்ல படங்களாக அப்போ எடுத்தாங்க. இப்போ சமீபத்தில் எல்லாருக்கும் தெரியும், ஆர்ஜே பாலாஜி ஒரு காமெடி பண்ணியிருப்பார், விஜயகுமார் வந்து இப்படி உட்காந்துருப்பார், அந்த முடி வெட்டுற மணிக்கு ஒரு காட்சி இருக்கும். எங்க எங்களுக்கு சரட்டிலையாவது கொடுங்க என்னமோ ஒரு காமெடி ஒன்று சொல்லுவார், நினைவு இருக்கும் உங்களுக்கு, பார்த்துருப்பீங்க. அது அந்த படம் வந்து ரொம்ப நாள் கழித்து இன்ஸ்டாகிராமில் வரும்போது தான் ஓஹோ இப்படிலாம் படம் எடுத்திருக்காங்க, இதுக்கு நம்ம சிரிச்சிருக்கோமேன்னு சொல்லி நம்ம நினச்சோம். அதுலேயே ஆர்ஜே பாலாஜி பேசின பிறகு தான் இன்னும் கொஞ்சம் வைரலாச்சு. ஓஹோ இதையெல்லாம் எடுத்திருக்காங்களா இப்படிலாம் தமிழ் சினிமாவில் அப்படி நமக்கு நம்மளே காரி துப்புற அளவிற்கு தமிழ் சினிமாவில் வன்மமான பேச்சுக்கள், வன்மமான எழுத்துக்கள், வன்மமான திரைக்காட்சிகள் இருந்துச்சு. அப்போ இங்கே ஒருத்தர் வாராரு, ரஞ்சித்துன்னு ஒருத்தர். அவர் வரும்போது அவர் என்ன பண்ணுறாரு, நீ யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டவனா காமிச்சியோ அவர் என்ன பண்ணுறாரு, சமம் சொல்லி காட்ட ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஐயோ என்னங்க இவங்க இப்படி பேசிட்டாங்க, வெற்றிமாறனை பாருங்கங்க, நல்லா படி முன்னுக்குவான்னு சொல்லி அசுரன் படத்தை டைலாக் வச்சுட்டாருங்க, இது என்ன எவ்வளோ வன்மமான விஷயங்க அப்படின்னு சொல்லி praveen gandhiக்கு வயிறு எரியுது. இந்த praveen gandhi என்ற இயக்குனரே அதே அந்த கவுண்டம்பாள்னு ஒரு திரைப்படங்க, அந்த திரைப்படத்திற்காண்டி டெய்லர் மட்டும் இசை வெளியீட்டிற்காண்டி வந்திருக்கார். அந்த படத்து அந்த ஆடியோ சந்திப்பிலேயே, ஆடியோ லான்ச் சந்திப்பிலேயே அவரே பதிவு பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு, இவர் சாதி படங்கள் எடுத்தாலும் அது ஒற்றுமைக்காக தான் எடுப்பார்.
நல்ல படம் எடுத்திருப்பார். அது ஜாதியை பின்னணியில் வைத்திருந்தாலும் அது நல்ல படமாக, சமுதாயத்துக்கு கருத்து சொல்லக்கூடிய படமாகத்தான் இருக்கும், இருக்க வேண்டும்.
அட வெண்ண இல்லை என்ன அண்ணன் தப்பு, உங்களுக்கு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு வார்த்தை முன்ன பின்ன வந்துருச்சு. அட அண்ணன், சாதி படம் எடுத்தாலே அது சாதிக்குள்ளே தான் பெயர் முதல்ல வந்து. அது எப்படி ஒரு ஒற்றுமையாக்க பார்ப்பார் ஒரு ரஞ்சித் வந்து, இந்த ரஞ்சித் இயக்குனர், இந்த இயக்குனர் பாருங்கள், இந்த நடிகர் எப்படி இவர் சாதி படமாக இருந்தாலும் அது ஒற்றுமைக்காக தான் இருக்கும். எப்படி சாதி வந்துட்டாலே அது குப்பை தானே, அது குப்பை தெரிஞ்சு போச்சுலாம். இதில் என்ன உங்கள் ஒற்றுமை அந்த அப்படி நிப்பாட்ட போகிறார் இவர் வந்து? என்னது என்ன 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 பேச்சு, எவ்வளவு கேவலமான பேச்சு பார்த்தீங்களா praveen gandhi. இன்னொரு கட்டத்தில் இவருக்கு வந்து எந்த ஒரு புரிதலும் இல்லாத ஒரு மனிதருங்க. சொல்லப்போனால் திரைப்படம் எடுக்கக்கூடியவங்க கொஞ்சம் வரலாறு தெரிஞ்சால் பதிவிடணும், வரலாறு தெரிஞ்சால் மூடிட்டு போயிடணும். இவ்வளோ கடுமையான சொற்கள் வந்து நம்ம வந்து பொதுவாகவே சினிமாவில் இருக்கக்கூடியவங்க இயக்குநர் பொதுவாக பேசுகிறதே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு லெஜெண்டாக பார்ப்போம். ஏன்னா இப்போ சமூகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளை திரைப்படம் மூலமாக பல கருத்துக்களை பேசி கடத்தி பல விஷயங்களை பேசும்பொருளாக வச்சுருக்கிறாங்க. அது எந்த இயக்குனராக கூட இருக்கலாம். மோகன்ஜின்ற குப்பை ரைட்டு, அவர் ஏதோ ஒன்று அவர் ஒன்று உருவாக்கிட்டு போகிறாருலாம். ஒரு பக்கத்தில் ஒரு தப்பானதை பண்ணிட்டு ஒரு பேசுபொருளாக்கிறாக இருப்பாங்க. ஏன்னா இயக்குநர்களுக்கு அந்த திறமை இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது praveen gandhi அவர்களுக்கு வந்து ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் இருக்காருங்க. என்ன புரிதல் இல்லாமல் இருக்காருன்னா, சூத்திரங்கிறவங்க வந்து நம்ம இந்துக்களை உருவாக்கலை, சூத்திரங்களை உருவாக்குனது யார் தெரியுமா?
நம்மளாம் ஒண்ணுங்க. சூத்திரியன் யாரு? நீ சொல்ற மாதிரியா சூத்திரியன்ற ஒருத்தவங்க எப்ப திரும்ப உருவானா? நம்ம உருவாக்கல, இந்துக்கள் உருவாக்கல. இங்க படையெடுத்து வந்தான் பாருங்க, அவன் உருவாக்கினான். இஸ்லாமியர்களும் அடுத்து வந்த வெள்ளைக்காரர்களும் உருவாக்கி.
யார் உருவாக்கியிருக்கா? ஐயா சொன்னதை கேட்டிங்களா? என்ன சொல்கிறாரு? உருவாக்குனது வந்து வெள்ளைக்காரனும் முகலாயர்களை படையெடுப்பு வரும்போதும் அவர்கள் தான் உருவாக்குனாங்கன்னு சொல்லி சொல்கிறார். அவங்க வரும்போது இந்துங்கிற ஒரு சொல்லும் கிடையாது, சில சூத்திரங்க சொல்லும் கிடையாது. ஆரியர்களுடைய படையெடுப்பில் தான் இந்த பிராமண, சத்திரிய, வைசியர், சூத்திரர் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டுச்சுங்கிறது தான் வரலாறு. இது எல்லா பக்கமும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. ஆனால் இந்த எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் மொட்டை கட்டிய தலையும் தெரியாமல் காலும் தெரியாமல் முண்டமும் தெரியாமல் கண்ணை வந்து வாய்க்குள்ள வைக்கிறது, வாயை தூக்கி கண்ணுக்குள்ளே வைக்கிற மாதிரி, வாயை வேற எங்கே வைக்கிற கண்ணுக்குள்ளே தான் சொன்னாங்களா, எங்கேயும் வைக்கிற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் உட்காந்து பேசிட்டு போகிறாரு இந்த praveen gandhi அவர்கள். இயக்குனர்கிட்ட நம்ம சொல்ல வர்றது வந்து ஒன்றே ஒன்று தான். கடைசியாக தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சி வெற்றிமாறன் ரஞ்சித்தினுடைய எழுச்சி தான் காரணம். நீங்கள் தான் கதறீங்களா, அதுதான் முக்கியம். அதனால் praveen gandhi அவர்களுக்கு சொல்லக்கூடிய கடைசியாக ஒன்றே ஒன்று தான், உங்கள் படம்லாம் பாலடைஞ்சு முடிஞ்சு போயிருச்சு, ட்ரெண்டாக நீங்கள் இல்லை, வைத்தியத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரஞ்சித்து மாதிரி 1000 ரஞ்சித் வேணும், வெற்றிமாறன் மாதிரி 10,000 வெற்றிமாறர்கள் இருந்தால் மட்டும்தான் தமிழ் சினிமா உருப்படும். நன்றி, வணக்கம்.